நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் நுகர்வோர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
சில மின் நுகர்வோர் ஒரு வீட்டுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்பை பெற்றுள்ளனர். மேலும் சிலர் ஒரே பெயரில் நான்கைந்து வாடகை வீடுகளுக்கு மின் இணைப்பை பெற்றுள்ளனர். இதனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளுக்கு ஒரே ஆதார் எண்ணை வழங்கலாமா என்ற கேள்வி நுகர்வோர் மத்தியில் எழுந்திருக்கும். இந்நிலையில் மின் நுகர்வோர் தங்கள் பெயரில் உள்ள ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளுக்கு ஒரே ஆதார் எண்ணை இணைக்கலாம் என்று மின் வாரிய அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். மேலும் நுகர்வோருக்கு மின்சார வாரியம் வழங்கி வரக்கூடிய மானியத்தை ஒழுங்குபடுத்தும் நோக்கிலேயே மின் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்குமாறு கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட மின் இணைப்பை தனது பெயரில் வைத்திருந்தாலும் அனைத்து மின் இணைப்புகளுக்கும் தனது ஒரே ஆதார் எண்ணை இணைக்கலாம். இதில் பிரச்சனை ஏதும் கிடையாது. அதே போல வீடுகளை வாடகைக்கு விட்டிருந்தால் அந்த வீட்டில் குடியிருக்கக்கூடிய வாடகைதாரர்கள் தங்கள் ஆதார் எண்ணை அந்த வீட்டு மின் இணைப்புடன் இணைக்கலாம். இதற்கான வசதிகளும் மின்சார வாரிய இணையதளத்தில் செய்யப்பட்டுள்ளன என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சோ வந்து பாத்தீங்கன்னா, மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு மின்சார வாரிய அதிகாரிகள் ஒரு முக்கியமான அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளுக்கு ஒரே ஆதார் எண்ணை பயன்படுத்தினாலும் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதார் எண்ணை ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளுக்கு நீங்க பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அதனால எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. சப்போஸ் நீங்க வாடகைக்கு உங்களுடைய வீடை விட்டு இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்துல வீட்டுல குடியிருக்கிறவங்களுடைய ஆதார் எண்ணை அந்தந்த மின் இணைப்பு எண்ணுடன் இணைக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மின்சார வாரிய அலுவலகத்தை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.